செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட பல தகவல்கள் தென்னிலங்கையில் வரவு செலவு திட்டத்தின் முதலாவது வாசிப்பு இடம்பெற்ற பின்னர் பேசப்படுகின்றன, நடந்து கொண்டிருக்கின்றன. அவைகள் தொடர்பில் தான் இன்றைய நாளில் பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஆகியோரை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தித்திருக்கின்றார். உறவுகளை விஸ்தரித்தல் மற்றும் இலங்கையின் அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் அவர்கள் கலந்துரையாடியதாகவும் எக்ஸ் தளத்தினுடைய பதிவு இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, இந்த கலந்துரையாடல் என்பது முதலாவது வாசிப்பு இடம்பெற்ற பின்னர் இடம்பெற்றிருக்கின்றது. அப்படியாயின் இந்தியா கூறிய அல்லது இந்தியா எதிர்பார்த்த விடயத்தை தமிழரசு கட்சியின் சார்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற முதலாவது வாசிப்பு மீதான இறுதி செய்கின்ற உரையில் சாணக்கியன் குறிப்பிட்டது தொடர்பில் கலந்துரையாடினார்களா? இந்திய தூதரகம் ஒரு வெளிப்படைத்தன்மையோடு கலந்துரையாடுவதாக இருந்தால் அல்லது தமிழரசு கட்சி ஒரு வெளிப்படைத்தன்மையோடு செயற்படுவதாக இருந்தால் வடக்கு கிழக்கிலே நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களோடும் சந்தித்திருக்க முடியும். இப்போது இதற்கும் ஒரு விஞ்ஞான விளக்கத்தை சுமந்திரன் தயார் செய்வார். வடக்கை நான் பிரதிநிதித்துவப்படுத்தினேன், கிழக்கை சாணக்கியன் பிரதிநிதித்துவப்படுத்தினார் என்று. இந்திய தூதரகத்துக்கும் உங்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ரகசிய டீல் என்ன என்பது தொடர்பில் பலரும் சந்தேகம் வெளியிடுகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அண்மை காலங்களிலே நீங்கள் தனித்தனியாக இந்திய தூதரகத்தை சந்திக்கிறீர்கள். இந்திய தூதரகம் உங்களை தனித்தனியாக சந்திக்கிறது என்றால் அதில் தமிழ் மக்களின் நலன் இருக்கின்றதா என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியிலே எழுப்பப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயத்துக்கு நீங்கள் அரசியல் பேசுகிறீர்களா அல்லது இந்தியா எதிர்பார்க்கின்ற விடயத்துக்கு இங்கு அரசியல் கூற வருகின்றீர்களா என்கின்ற சந்தேகம் பொதுமக்கள் மத்தியிலே அதிகரித்திருக்கின்றது. கடந்த காலங்களில் ஒரு விடயம் இடம்பெற்றிருந்தது. இந்திய தூதரகத்தையோ அல்லது சர்வதேச நாடுகளின் பிரதிநிதிகளையோ நீங்கள் எவ்வாறு சந்திப்பீர்கள் என்றால் சம்பந்தனோடு நீங்கள் செல்லுவீர்கள். இப்போது இப்போது உங்களோடு சாணக்கியனை நீங்கள் அழைத்து செல்லுகிறீர்கள். இரண்டிலும் முரண் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், வெளிப்படை தன்மை என்பது தமிழரசு கட்சியிடம் மட்டுமல்ல, சுமந்திரனிடம் வெளிப்படை தன்மை என்பதை எதிர்பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால், சுமந்திரன் அவர்கள் வெளிப்படை தன்மையில் நம்பிக்கையீனமாகவே இரண்டாயிரத்தி பத்தின் பின்னர் தொடர்ச்சியாக இருந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்து தொடக்கம் பதினைந்து வரையும் அவர் ஒரு விதமாக செயற்பட்டதோடு பத்தில் இருந்து இருபது வரையான காலப்பகுதியில் அவருடைய கை அங்கு முதன்மையாக இருந்ததாகத்தான் எல்லோரும் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கின்ற போது இப்போது கடந்த காலங்களில் மாவை சேனாதிராஜா இயங்காது விட்டாலும் மாட்டின் வீதியில் இருந்த இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமையகம் இயங்கிக் கொண்டிருந்தது. இப்போது யாழ்ப்பாணத்திலும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமையகம் இந்திய துணை தூதரகத்துக்கு மாற்றப்பட்டு விட்டதா என்று மக்கள் கேட்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், மாட்டின் வீதி என்பது மாவை சேனாதிராஜாவின் மரணத்தின் பின்னர் ஒரு செயலிழந்த நிலையில் இருக்கின்றது. கடந்த காலங்களில் குலநாயகம், அதே போன்று தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாம் கட வாரம் ஒரு முறையாக இருக்கலாம் அல்லது முக்கிய கலந்துரையாடல்களை எல்லாம் அங்கு மேற்கொள்வார்கள். இப்போது அனைத்துமே மாற்றப்பட்டு விட்டதா என்று மக்கள் பேசிக்கொள்வதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அது மட்டுமல்லாது நேற்று வரவு செலவு திட்டத்தின் முதலாம் வாசிப்பு மீதான இறுதி செய்கின்ற உரையை ஆற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் மிக காத்திரமாக மூன்று மொழிகளிலும் பல விடயங்களை வலியுறுத்தி இருந்தார். அதில் பார்க்கப்பட வேண்டிய விடயங்களை நீங்கள் இப்போது பார்க்கலாம். அந்த விம அந்த உரையில் இருக்கக்கூடிய சில விமர்சனங்களை மட்டும் இங்கு அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறோம். வீரமறவர்களை நினைவு கூறும் மாதம், அதாவது கார்த்திகை மாதம் என்பது மாவீரர்களை நினைவு கூறுகின்ற மாதம் என்று அவர் குறிப்பிடுகின்றவர். இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களை பற்றி சிந்திக்க வேண்டிய கட்சியாக இருக்கின்றது, எனவே நாங்கள் உங்களை போன்றெல்லாம் செயற்பட முடியாது என்று ஒரு கடும் தொனியில் அரசையும் எச்சரிக்கின்றவர். அதன் பின்னர் பாலம் கட்டி தருவார்கள், அரசாங்கத்தில் இணைந்து பயணிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சி நினைக்க முடியாது. அது அதில் ஒரு உள்குத்து இருப்பதாக தோன்றுகிறது. யாரோ இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கதைத்தார்களோ தெரியாது. ஒட்டுமொத்தத்தில் இதில் இரண்டு கருத்துக்கள் புலப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சி நினைக்க முடியாது என்று கூறுவதனால் நான் எதிர்த்துத்தான் வாக்களிக்க இருந்தேன் அல்லது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் யாரோ ஆதரித்து வாக்களிக்க இருந்தார்கள் என்பதை சாணக்கியன் அவர்கள் நேற்றைய உரையில் பூடகமாக குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது வரவு செலவு திட்டத்திலே மிக முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய கால்நடைகள் தொடர்பிலான ஒதுக்கீடு தொடர்பில் கருத்து தெரிவிக்கின்ற சாணக்கியன் அவர்கள் மேய்ச்சல் தரைகளை கூடுதலாக மகாபலி அதிகார சபை வேறு இனத்தவர்களுக்கு வழங்கி வருகிறது, வேறு இனத்தவர்களுக்கு வழங்கி வருகிறது என்று கூறியவர் அந்த இடத்தில் அவர் சிங்களவர்களுக்கு வழங்கி வருகிறது என்று வெளிப்படையாக கூறவில்லை. அந்த மேய்ச்சல் தரைகள் என்று மயிலத்தனை மாதவனை பகுதியெல்லாம் முஸ்லிம்களுக்கோ தமிழர்களுக்கோ வழங்கப்படவில்லை. இன்று சிங்களவர்கள் மகாபலி அதிகார சபை சிங்களவர்களுக்கு வழங்கி வருகிறது. அந்த இடத்தில் கூட வேறு இனத்தவர் என்றுதான் கூறுகின்றார். ஏன் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறீர்கள், தமிழ் மக்களின் ஏக பிரதிநிதி என்று கூறுகிறீர்கள், வீரமறவர்களின் மாதம் என்று கூறுகிறீர்கள், இலங்கை தமிழரசு கட்சி மக்களுக்காக செயற்படுகிறது என்று கூறுகிறீர்கள். மேய்ச்சல் தரை பகுதிகளை சிங்களவர்களுக்கு மகாபலி அதிகார சபையூடாக வழங்குவதை இந்த அரசு நிறுத்தவில்லை என்று கூற தவறியதன் நோக்கம் ஒருவேளை அவர் இப்போது சிங்கள மக்களை புண்படுத்துகின்ற வகையில் அல்லது எதிர்க்கட்சிகளுக்கு விரும்பாத வகையில் அவருடைய உரை இருக்கக்கூடாது என்று நினைத்தாரோ என்கின்ற சந்தேகம் பலர் மத்தியில் இருக்கின்றது. காரணம், சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்கள் இப்போது தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு மாறாக சிங்கள மக்களின் மனம் நோகாதபடி தமிழ் மக்களினுடைய அரசியலை மல்லினப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய போக்கு இருப்பதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இது சாணக்கியன் தொடர்பில் நீங்கள் இப்போது பார்த்திருந்த விடயமாக இருக்கிறது.
கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதத்திலே எங்களுடைய வடக்கு கிழக்கு பூராகவும் எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக போராடிய வீர மறவர்களுக்காக அஞ்சலி செலுத்தும் இந்த மாதம், ஆயிரக்கணக்கான போராளிகள் இந்த இனத்தினுடைய விடுதலைக்காக போராட்டத்திலே ஈடுபட்டு கொல்லப்பட்டு இந்த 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 மண்ணிலே விதைக்கப்பட்ட மாதம், விதைக்கப்பட்டவர்களை நினைவு கூறும் மாதம். நான் நேற்றைய தினம் கூட பார்த்திருந்தேன், ஜேவிபி கட்சியினுடைய அந்த போராளிகளை நினைவு கூறும் முகமாக அந்த கட்சியை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் கொழும்பிலே ஒரு ஒரு நிகழ்வு ஒன்றை நடத்தியிருந்தார்கள். அவ்வாறு வடக்கு கிழக்கு பூராகும் எங்களுடைய மக்கள், எங்களுடைய மக்களுக்காக, மக்களுடைய விடுதலைக்காக ஆயுதமேந்தி போராடி அந்த மக்களை நினைவு கூறும் மாதம். இந்த மாதத்திலே நாங்கள் ஒரு tamil கட்சிகள், நாங்கள் tamil கட்சி, ஒரு பிரதானமான tamil கட்சி. எனக்கு ஏனைய கட்சிகளை பற்றி தெரியாது, ஆனால் tamil மக்களுக்காக பொறுப்புள்ள கட்சி, tamil மக்கள் அந்த பொறுப்பை வழங்கிய கட்சி இலங்கை தமிழரசு கட்சிக்கு tamil மக்களுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் நான் சொன்னது போல இத்தனை ஆயிரம் போராளிகளை விதைத்து ஆயுதமேந்தி போராடி எத்தனையோ இழப்புகளை சந்தித்த ஒரு இனம் வெறுமனே இன்று கிண்ணியாவிலே மன்னிக்க வேண்டும், கொக்கிலாயிலே பாலத்துக்காக ஒரு ஆய்வு செய்வதற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயும் ஆய்வு மட்டும்தான், கொக்கிலாய் பாலம் கட்டலாமா என்று ஆய்வு செய்வதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. மட்டக்களப்பிலே ரெண்டு பாலங்கள் கட்டுவதற்காக ஆய்வு செய்வதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இவ்வாறான விடயங்களுக்காக அரசாங்கத்தை நாங்கள் ஆதரிக்க வேண்டும், அரசாங்கத்தை நாங்கள் அரசாங்கத்துடன் நாங்கள் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சி நினைக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இத்தனை ஆயிரம் உயிர்களை தியாகம் செய்தது ஒரு பாலத்துக்காக அல்ல.
இப்போது சாணக்கியன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், அரசுக்கு ஆதரவளிக்க முடியாது, எமது இலங்கை தமிழரசு கட்சி என்பது tamil மக்களை பற்றி சிந்திக்க வேண்டிய கட்சி, அது அரசின் எடுபிள்ளை கைப்பிள்ளைகளாக இருக்க முடியாது என்கின்ற தோரணையில் அவருடைய அந்த உரை காத்திரமாக இருந்தது. அது தொடர்பில் சில விமர்சனங்களை முன்வைத்திருந்தோம். அவர் சில விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். ஆனால் இன்னும் ஒரு கேள்வி நீங்கள் கேட்பது புரிகிறது. இரண்டாயிரத்தி பத்து தொடக்கம் பதினெட்டு வரை இந்த வீர மறவர்கள் எல்லாம் சாணக்கியனுக்கு தெரியாதா என்று கேட்பது புரிகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அன்றைய காலப்பகுதியில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு ஆகிய கட்சிகளின் முக்கிய பிரமுகராகவும் பட்டிருப்பு தொகுதியின் அமைப்பாளராகவும் இருந்தார். பத்து தொடக்கம் பதினெட்டு வரை அவருக்கு இந்த கார்த்திகை மாதம் வீரமறவர்களின் மாதம் அல்லது இந்த கார்த்திகை மாதம் இப்படியான ஒரு முக்கியம் நிறைந்த மாதம் என்றெல்லாம் தெரியவில்லையா? தமிழரசு கட்சியில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்றம் சென்ற பின்னர் தானா இன்றைய மாதங்களின் நிலைமைகள் அல்லது tamil மக்களின் உணர்வுகள் எல்லாம் தெரிகிறது? அவர் இப்படியா கூறுவது என்றும் சிலர் கேள்விகளை கேட்கின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே சாணக்கியன் நேற்றைய தினம் எதனை நாடாளுமன்றத்தில் முன்வைத்தாரோ அதே ஒரு கருத்தை தான் அன்றைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சிவசக்தி ஆனந்தன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே முன்வைத்தார். tamil மக்களுக்கான அரசியல் தீர்வினை பெற்றுக் கொள்வதை உறுதிப்படுத்துவதற்கான எந்தவித நிபந்தனைகளும் விதிக்காமல் ரணில் விக்ரமசிங்கவுக்கு tamil தேசிய கூட்டமைப்பு ஆதரிக்க முன்வந்ததால் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பெரும்பான்மையினை நிரூபிக்கும் யோசனையின் அடிப்படையில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் நான் கலந்து கொள்ளவில்லை. நேற்றைய தினம் என்று அவர் குறிப்பிடுவது பனிரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் அந்த வாக்கெடுப்பு இடம்பெற்றிருந்தது. அதில் கலந்து கொள்ளவில்லை. tamil தேசிய கூட சாணக்கியன் கூறுவது போன்றுதான், நாங்கள் உங்களோடு கலந்து கொள்ள முடியாது, இவை ஏற்றுக்கொள்ள முடியாது, எமக்கு எதிராக இந்த செயற்பாடுகள் இருக்கின்றது, ரணில் விக்ரமசிங்க அரசு நல்லாட்சி அரசு எமக்கான உத்தரவாதத்தை ஒரு நம்பகத்தன்மையோடு தர வேண்டும் என்று சாணக்கியன் போன்று சிவசக்தி ஆனந்தன் அன்று கூறினார். உடனடியாக எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் அன்று இரா சம்பந்தன் அவர்கள். அவர் அன்று இவருடைய கட்சி பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சி தமிழரசு கட்சியாகவும் tamil தேசிய கூட்டமைப்பாகவும் இருந்ததனால் தமது கட்சியின் நலனுக்கு எதிராக அல்லது கட்சிக்கு எதிராக செயற்பட்டதனால் அவருக்கு இந்த நடவடிக்கையில், அதாவது நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற அந்த வாய்ப்பும் கூட அன்றைய காலப்பகுதியில் இடம் நிராகரிக்கப்பட்டு அது ஒரு ஒழுங்கு பிரச்சனையாக கூட நாடாளுமன்றத்தில் மாறியிருந்தது. நீங்கள் அதனை அவதானித்திருப்பீர்கள். இப்போது சிவசக்தி ஆனந்தன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலப்பகுதியிலே அவர் ஆற்றிய உரை அல்லது நாடாளுமன்றத்தில் அவர் முன்வைத்த கருத்தினை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினேழிலிருந்து பதினெட்டு வரையும் இந்த, அதாவது சிவசக்தி ஆனந்தன் நாடாளுமன்றத்தில் இருக்கும் வரைக்கும் இந்த இந்த சிக்கல் என்பது நீண்டு கொண்டு சென்றது. அவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலப்பகுதியிலே நாடாளுமன்றத்தில் ஒரு உரையாற்றுகின்றார். அந்த உரையை பாருங்கள்.
கட்சியில் நான் ஒருவர் தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறோம். ஆகவே எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் இந்த ரெண்டு தரப்புமே வந்து கடந்த அறுபது எழுபது வருட காலமாக tamil மக்களுக்கு எதையுமே செய்யவில்லை. ஆகவே பொதுவாக எங்களுடைய கட்சியினுடைய ஒரு தீர்மானம், நாங்கள் நடுநிலை வகிப்பதாகத்தான் எங்களுடைய கட்சி இந்த தீர்மானமாக இருக்கிறது. ஆகவே இறுதி நிமிடம் வரை நாங்கள் இதை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இது எப்படி செல் இந்த இந்த நிலைமை எப்படி செல்ல இருக்கிறது, என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கிறது என்பதை நாங்கள் இறுதி நிமிடம் வரையும் இதை உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கிறோம்.
பாருங்கள் அவருடைய ஆதங்கம் எப்படி இருக்கிறது என்று. இன்று சாணக்கியன் கூறுவதைத்தான் அன்று கூறினார், உங்களுக்கு ஆதரவு அளிக்க முடியாது என்று. அன்று அவர்களுக்கு அந்த தேவை இருந்தது. அதனால் அவர்கள் சிவசக்தி ஆனந்தனின் உரையாற்றுகின்ற வாய்ப்பை பறித்தார்கள்.
Hope so.
நீங்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் சம வாய்ப்பு வழங்குவீங்க வழங்குறதாக நீங்கள் எங்களுக்கு நேற்றும் நேற்று முன்தினமும் அப்படி ஒரு உறுதிமொழி வழங்கி இருக்கிறீர்கள்.
I told him. Uh, yeah. Yeah, so, so I refer, I have already referred it to you on that.
ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் எனக்கு அந்த சந்தர்ப்பத்தை ஆறதுக்கு மறுக்கிறார் வந்து. அதுக்காகத்தான் நாங்கள் உங்களிடம் முறை முறைப்பாடு செய்கிறோம். எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு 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 மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருக்கு இந்த இடத்துல எங்களுக்கு உரையாற்றுறதுக்கு எங்களுக்கு அந்த உரிமை இல்லை என்றால் சாதாரண குடிமக்களுக்கு எப்படி இந்த இந்த நாட்டில் ஒரு க- கருத்தை சொல்றதுக்கு அந்த சந்தர்ப்பம் இருக்கும்?
Yeah. So he is a leader of your group, he will decide, yeah.
நான் நினைக்கிறேன் இலங்கை அரசியல் வரலாற்றில் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஒருத்தர் வந்து தான் சார்ந்த கட்சியினுடைய ஒரு உறுப்பினருக்கு அந்த அஹ்,
Okay.
இதுல எனக்கு உரையாற்றுறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் நேரம் கிடைக்குமா கிடைக்காதா? இல்லைன்னா நான் இந்த விவா இந்த இதுல இருக்கிறத விட
Okay, I will I'll refer it to, I'll discuss with the, I will discuss with him again.
இல்ல நீ.
Thank you. Yeah.
இப்போது அவருடைய குற்றச்சாட்டுக்களை எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதனால் தனக்கு விவாதிப்பதற்கான நேரங்கள் ஒதுக்கப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை அவர் தொடர்ச்சியாக முன்வைத்த வண்ணமாக இருந்தார். தினேஷ் குணவர்த்தன் அவர்கள் சிவசக்தி ஆனந்தனுக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பில் நாடாளுமன்றத்தில் ஒரு வினா எழுப்புகின்றார். எதிர்க்கட்சி தலைவராக சம்பந்தன் இருக்கின்ற போது சுமந்திரன் அவர்கள் பதில் கூறுகின்றார். எப்படி என்று சொன்னால், சிவசக்தி ஆனந்தன் பொது தேர்தலில் தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் என்றும், ஆகவே அவர் தமிழரசு கட்சியை மையப்படுத்தி தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர்களுக்குரிய ஒழுங்கு விதிகளுக்கு அமைவாகவே நாடாளுமன்றத்தை அவர் செயற்பட வேண்டும் என்றும் சுமந்திரன் குறிப்பிட்டார். எனினும் அதற்கு எதிராக விளக்கமளித்த தினேஷ் குணவர்த்தன ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் வெற்றிலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொன்னூற்றி ஆறு உறுப்பினர்களில் எழுபத்தி நான்கு உறுப்பினர்கள் கூட்டு எதிர்க்கட்சியாக எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கின்றனர். நாடாளுமன்றத்தில் அவர்கள் உரையாற்றுவதற்கான நேர ஒதுக்கீட்டை எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகம் மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டார். இக்கருத்தை கூட்டு எதிர்க்கட்சி உறுப்பினர் பந்துல குணவர்த்தனவும் கூறியிருந்தார். ஆகவே சிவசக்தி ஆனந்தன் சட்டமூல விவாதங்களில் உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டது. சம்பந்தன் அவர்கள் மஹிந்த ராஜபக்சவின் கட்சியினருக்கு நேரம் ஒதுக்குகின்றார். தனது கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் தங்களுடன் இணைந்து கை உயர்த்தவில்லை என்பதற்காக உடனடியாகவே அவர் மீது உரையாற்றுவதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோன்றுதான் அந்த கட்சியிலே தேர்தலில் வெல்லாது விட்டால் அந்த அந்த செயற்பாட்டை முடக்குவது. அந்த கட்சி ஒரு விசித்திரமான கட்சியாக இலங்கையில் இருக்கின்றது. தனக்கு கிடைக்காது விட்டால் எதுவும் இன்னும் ஒருவருக்கு கிடைக்கக்கூடாது என்று கூறும். தனக்கு கிடைக்கின்ற இடத்தில் தான் இருக்கின்ற பட்சத்தில் அந்த கட்சி எல்லா விடயங்களிலும் ஆமோதிச்சு செல்லுகின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. இது சிவசக்தி ஆனந்தன் விவகாரம். சாணக்கியன் இன்று சாணக்கியன் வெளிப்படுத்திய விடயத்தை அன்று சிவசக்தி ஆனந்தன் வெளிப்படுத்திய போது கட்சிக்கு பிழையாக இருந்தது. இப்போது அதற்கு ஒரு கருத்து கூறுவார்கள், அது அன்று இருந்த ராஜதந்திரம், இது இன்று இருக்கக்கூடிய ராஜதந்திரம். ஒட்டுமொத்தத்தில் நலன்களால் நிறைந்திருப்பதுதான் தமிழரசு கட்சி, தங்கள் நலன் சார்ந்திருப்பதுதான் தமிழரசு கட்சியாக இருக்கின்றது. இப்போது இந்திய உயர்ஸ்தானிகரோடு என்ன உரையாடினார்கள் என்று யாருக்கும் தெரியாது. இந்திய உயர்ஸ்தானிகர் அவசர அவசரமாக ஏன் அழைக்க வேண்டும் என்றும் தெரியாது. அது மட்டுமல்லாது தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய பல உறுப்பினர்கள் பதறிக்கொண்டிருக்கின்றார்கள். சில நாட்டு தூதரகங்களுக்கு தாங்கள் சென்று எதை கதைத்தாலும் வெளிப்படை தன்மையோடு கதைக்க முடியாமல் இருக்கின்றது. உடனடியாகவே இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளருக்கு மின்னஞ்சல் மற்றும் அங்கு உரையாடுகின்ற உரையாடல்களை எல்லாம் அனுப்பிவிடுகிறார்கள் என்கின்ற ஒரு அச்சம் தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. இப்படி பார்க்கின்ற போது இலங்கை தமிழரசு கட்சியை இப்போது கட்டுப்படுத்துவது யார் என்பது உங்களுக்கு புரியும். இந்தியாவினுடைய மனநிலை எப்படி என்று சொன்னால், இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் நிறை யுத்தம் நிறைவடையும் வரைக்கும் சம்பந்தன் அவர்கள் ஒரு தமிழ் தேசியவாதி போன்றே அவருடைய தோற்றப்பாட்டையும் அவருடைய செயற்பாட்டையும் மாற்றியிருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதின் பின்னர் இந்தியா எதிர்பார்த்த ஒரு சம்பந்தனை அவர்கள் பெற்றார்கள். சம்பந்தனின் இறப்புக்கு பின்னர் மாவை சேனாதிராஜா இருந்த போது கூட மாவை சேனாதிராஜாவால் சுயாதீனமாக செயற்பட முடியாத ஒரு சூழ்நிலை கட்சிக்குள் இருந்தது. ஏனென்று சொன்னால் பலரும் அவரை அடக்கி ஆண்டிருந்தார்கள். இப்போது இலங்கை தமிழரசு கட்சியை tamil ஈழத்தமிழர்களின் முகமாக வைத்துக் கொண்டு தன் நலனுக்கு வளைத்துக் கொள்வதில் இந்தியா சுமந்திரன் சாணக்கியனை பயன்படுத்துகிறதா என்கின்ற சந்தேகம் பல அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் முன்வைக்கப்படுகிறது. இதுவும் ஒரு கருத்தாகத்தான் இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா வடக்கு கிழக்கில் எடுத்த அத்தனை முயற்சிகளும் தோல்வி அடைந்திருக்கின்றன. இனி எடுக்கப் போகின்ற முயற்சிகளும் தோல்வி அடைய போகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், மக்களின் மனங்களை வெல்லாது விட்டால் இந்தியாவால் வடக்கு கிழக்கில் எதனையும் சாதிக்க முடியாது என்பது மட்டுமல்ல, மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களை வைத்துக் கொண்டு இந்தியா அதற்கு பெரும் குதிரை பந்தயத்தில் ஈடுபடுமாக இருந்தால் அதுவும் இந்தியாவினுடைய அரசியலின் ஒரு பெரும் சறுக்கலாக இருக்கலாம் என்று மக்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆங்காங்கே மக்களுடைய உரையாடல்கள், புத்திஜீவிகளுடைய உரையாடல்கள் இப்படித்தான் இருக்கின்றன. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் இடம்பெற்றிருந்தது. தமிழர்களுக்கான தீர்வு தொடர்பில் சுமந்திரனுடன் பிரான்ஸ் தூதுவர் நீண்ட நேரம் உரையாடியதாக ஒரு செய்தி குறிப்பை பார்க்கக்கூடியதாக இருந்தது. நீண்ட நேரம் சுமந்திரனுடன் பிரான்ஸ் தூதுவர் உரையாடி இருப்பதாகவும், அது மட்டுமல்லாது அவர்களுடைய அந்த உரையாடுகின்ற பகுதியிலே முக்கிய மிக முக்கியமான tamil மக்களின் அபிலாசைகள் மற்றும் அரசியல் தீர்வு தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் அவர்களை பிரான்ஸ் நாட்டுக்கான தூதுவர் நீண்ட நேரம் கலந்துரையாடியுள்ளார். இந்த இந்த சந்திப்பில் சுமந்திரனின் அலுவலகத்தில் இடம்பெற்றிருந்தது. இது சுமந்திரனை சந்தித்தது அது ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஆனாலும் பிரான்ஸை நினைத்தால் ஒரு பரிதாபமாக இருக்கின்றது. பிரான்ஸ் நாடு தன்னுடைய அரசியலின் ஸ்திரத்தன்மையை கூட உறுதிப்படுத்த முடியாமல் ஒரு அல்லாடி கொண்டு இருக்கின்றது. பிரான்சிலே ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத அரசியல், இங்கு பிரான்சிலே ஐரோப்பிய ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிளவுகள் அல்லது பிணக்குகள், ஐரோப்பிய ஒன்றியத்திலே நிதி நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு பலவீனமான தன்மையெல்லாம் இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்கின்ற போது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கை சென்ற பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் மிலிபன் மற்றும் பிரான்ஸ் வெளிவிவகார அமைச்சர் பெர்னார்ட் கவுன்சிலர் ஆகியோர் ஸ்வீடன் வெளிவிவகார அமைச்சருக்கு அன்று அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்படுகிறது. இவர்கள் யுத்தத்தை நிறுத்தவும் பாடுபட்டவர்கள், எதனையும் செய்ய முடியாதவர்கள். தமிழர்களுக்கான ஒரு நிரந்தர அரசியல் தீர்வு, தமிழர்களுக்கான தீர்வு தொடர்பில் இவர்கள் கதைப்பதெல்லாம் புகைப்படத்துக்கும் ஊடக செய்திகளுக்கும் அழகாக இருக்கும். கடந்த காலங்களிலே கூறிக்கொள்வார்கள், போராட்டம் வெடிக்கும் என்று மாவை சேனாதிராஜா அடிக்கடி கூறுவார். அதே போன்று சம்பந்தன் அவர்கள் சர்வதேசத்துக்கு இடித்து உரைத்தேன் என்று கூறுவார். அது போன்றுதான் சுமந்திரனை சந்தித்த போது அவர்கள் கூறியிருக்கலாம், அவர்களுடைய நாட்டையும் அவர்களுடைய மக்களையும் காப்பாற்ற முடியாமல் அல்லாடுகின்ற பிரான்ஸ் தேசமானது ஈழத்தமிழர்களின் தீர்வு தொடர்பில் கலந்துரையாடலாம் அல்லது ராஜதந்திர ரீதியாக கருத்துக்களை அந்த நாடுகளுக்கு அனுப்பி வைக்கலாம் ஒழிய இந்த கருத்துக்கள் கலந்துரையாடல்கள் எல்லாம் வெறும் உரையாடல் பகுதியாக மட்டும்தான் இருந்து விடுமே ஒழிய இதில் எந்த ஒரு நலனும் ஈழத்தமிழர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. காரணம் என்ன சொன்னால், இனி வரப்போகின்ற நாட்களில் பிரான்ஸ் தேசத்தில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் தான் பிரான்ஸ் அரசுக்கு கூட ஆலோசனையும் ஒத்துழைப்பும் பொருளாதார ரீதியாக பலமும் வழங்கக்கூடியவர்களாக இருப்பார்களே என்று பிரான்ஸ் எமக்கு வழங்கக்கூடிய காலமெல்லாம் கடந்து விட்டது. அந்த நிலையில் பிரான்ஸ் ஒரு அறிக்கையை வெளியிடலாமே ஒழிய அதில் எந்த ஒரு நலனும் ராஜதந்திர ரீதியாக இல்லை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஊடக செய்திகளுக்கும் அதாவது முதன் பக்கத்தில் வருகின்ற பெரிய செய்திகளுக்கும் அது ஒரு முக்கியமாக இருக்கலாம் என்று இப்போது அரசியல் வட்டாரங்களில் ஆங்காங்கே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இது இவ்வாறு இருக்கின்ற போது இப்போது எல்லா விடயங்களும் நிறைவு பெற்றிருக்கின்றன. வரவு செலவு திட்டத்தின் முதலாவது வாசிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. எல்லாமே நிறைவு பெற்று விட்டது. அடுத்து என்னதான் இடம்பெறப் போகிறது என்றால் இதில் தான் ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது. எதிர்வரும் வாரம் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு இடம்பெறலாம் என்று கூறப்படுகிறது. அதனுடைய ஒரு நல்லெண்ண சமிஞ்சையாக அந்த வாக்கெடுப்பில் நடுநிலை வகித்ததாக இலங்கை தமிழரசு கட்சி கூறுகின்றது. அது ஒரு புறம் இருக்க, இதில் ஒரு பெரிய ராஜதந்திரம் பொதிந்திருக்கின்றது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் ஏகோபித்த ஆதரவை தேசிய மக்கள் சக்தி என்பிபிக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்பது சர்வதேச ராஜதந்திர ரீதியாகவும் ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கை வரை மிக முக்கிய இடத்தை வகித்திருக்கின்றது. இனி வரப்போகின்ற நாட்களில் இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை வென்றெடுக்க முடியாத ஒரு கட்சியாக இருந்தாலும் ஓரளவு தமிழ் மக்களினுடைய அதிகளவான வாக்குகளை பெற்ற கட்சி என்ற அடிப்படையில் அந்த கட்சியும் அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. எனவே அரசினுடைய செயற்பாடுகளோடு அந்த கட்சியும் ஓரளவு இணைந்து செல்லுகின்ற போக்கு இருக்கின்றது. எனவே தமிழ் மக்கள் விடயத்தில் அனுர அரசின் அணுகுமுறை அல்லது செயற்பாடு சரி என்று நியாயப்படுத்துகின்ற ஒரு சர்வதேச கருத்து வெகு விரைவில் வருவதற்கும் அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது என்று கூறி மக்கள் பலரும் பல விடயங்களை கேட்டிருந்தீர்கள். அரசியல் ரீதியாக இந்த விடயங்கள் தான் இப்போது அதிக அளவில் பேசப்படுகின்றன என்கின்ற தகவலோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.